உங்களுக்கு முடிய என்னை போன்ற பல லட்சம் பல கோடி மனிதர்களுக்கு மாண்பையும் நாகரிகத்தையும் தன் வார்த்தையாலும் தன் வாழ்க்கையாலும் உணர்த்தி கொண்டிருக்கக்கூடிய பெருந்தகை எங்கள் ஐயா, எங்கள் அடையாளம், எங்கள் முகவரி சொல்வேந்தர் சுகிசிவம் அவர்களே, மேடையில் சொல்லாட வந்திருக்கக்கூடிய அன்பு தோழமைகளே, வலைப்பட்டி அருள்மிகு மலையாண்டி சுவாமி திருக்கோவிலின் ஏழாவது மங்கள நன்னீராட்டு பெருவிழாவில் திரளாக கூடியிருக்கக்கூடிய தமிழ் உறவுகளே, உங்கள் அத்துணை பேரையும் இந்த நல்ல நேரத்தில் வணங்கி மகிழ்கிறேன். உங்கள் அத்துணை பேருக்கும் இனிய விநாயக சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கு ஒரு அற்புதமான நாள். தம்பியின் இல்ல திருவிழா, அண்ணன் பிறந்த நாள், விநாயகருக்கு பிறந்த நாள். தம்பி முருகன் கோவிலில் மங்கள நன்னீராட்டு விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த அழகான சூழ்நிலையில் பெற்றோருக்கு பெருமை சேர்ப்பவர்கள் யார் என்கின்ற தலைப்பில் மகனா மகளா என்று எம்மை சிந்திக்க அழைத்திருக்கிறார்கள். நான் இப்படி யோசித்து பார்க்கிறேன். இந்து மதம் சமண மதத்தாலும் பௌத்த மதத்தாலும் மிகப்பெரிய வன்முறைக்கு உட்படுத்தப்பட்ட காலகட்டத்தில் பக்தி இயக்கம் தோன்றியது. அந்த பக்தி இயக்கத்தை முன்னின்று நடத்தியவர்களில் திருமூலரும் காரைக்கால் அம்மையாரும் மிக முக்கியமானவர்கள். அதற்கு பிறகு திருஞான சம்பந்தர் தான் அந்த திருவிளக்கை உலகமெங்கும் எடுத்து சென்று பக்தி இயக்கத்தின் மூலமாக இந்து மார்க்கத்தை இந்த உலகத்தில் நிறுவுகிறார். அப்படி அவர்கள் கையில் இந்து மார்க்கத்தை பக்தி மார்க்கமாக ஒரு இயக்கமாக ஒரு மிகப்பெரிய போராட்ட வரலாறாக எடுத்துக்கொண்டு சென்றதற்கு அவர்கள் கையில் எடுத்துக்கொண்ட ஆயுதம் எது தெரியுமா? பெண் தெய்வம் என்கின்ற ஆயுதம்தான். ஏனென்றால் பெண்ணாக பிறந்தால் முக்தி கிடையாது, பெண்கள் தெய்வமாக வழிபட தகுதியற்றவர்கள் என்று சொல்லப்பட்ட சூழ்நிலையில் மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம், எண்ணில் நல்ல கதிக்கு யாதும் ஒரு குறைவில்லை, கழுமல வள நகரிலே பெண்ணில் நல்லியலாளோடு பெருந்தகை இருந்ததே என்று பெண்ணை தெய்வமாக தெய்வ நிலையில் ஆணுக்கு சமநிலையில் உயர்த்தி நின்ற பொழுதுதான் பக்தி இயக்கம் இந்த நாட்டிலே தழைத்தோங்கியது என்கின்ற ஒன்றை மட்டும் நீங்கள் நினைவுபடுத்திக் கொண்டு பெண்களை குறித்து பேச வேண்டும் என்று எதிரணியினரை நான் கேட்டுக்கொள்கிறேன். ரெண்டு பொம்பளை பிள்ளைய பெத்துட்டு அம்மா வந்து பிரசவ வேதனையில எவ்வளவுலாம் பாடுபடுவான்னு பேசிட்டு ஆனந்த யாழை மீட்டுகிறாய் என்ற பாட்டையும் சொல்லிட்டு ஆம்பளை பிள்ளைகள் தான் என்று பேசுவதற்கு என்று ஒரு தைரியம் இருக்க வேண்டும் என்றால் கோயில் வளாகம், அதனால் எதுவும் சொல்ல மாட்டோம் என்கின்ற தைரியத்தில் எங்கள் அணியில் பேச வேண்டியதெல்லாம் நீங்கள் பேசிவிட்டு உட்கார்ந்திருக்கிறீர்கள். நீங்க ஒரு சந்தனம் போட்டோம், நீங்க வந்து ஒரு வேஷ்டி சட்டை போட்டா போதும். ஏன் தெரியுமா போதும்? நீங்க எவ்வளவு அலங்காரம் பண்ணாலும் பாக்குற மாதிரி இருக்காது. இருக்குது, அலங்காரம் பண்ணிக்கிறோம். உங்களுக்கு என்ன அலங்காரமாக இருப்பது என்பது கடவுளுக்கு அலங்காரம் செய்துவிட்டு தானே தீபாராதனை காட்டுகிறீர்கள். எப்ப பார்த்தாலும் பொம்பளை பிள்ளை எங்க நான் ஒண்ணு கேட்கிறேன், ஐயா சொன்னாரு லிப்ஸ்டிக்ங்கிற ஒண்ணு இதுலதான் வந்தது, வடநாட்டுலதான் வந்தது, மேற்கத்து இல்லையா? தமிழ் இலக்கியத்தில் குங்குலியம் என்கின்ற ஒரு சொல் இருக்கிறது. அது இதழை செவப்பை சிவப்பை பூசிக்கொள்ளுகின்ற ஒரு மரபு, குங்குமத்தை சிவப்பை பூசிக்கொள்ளுகின்ற மரபு, கையிலே மருதாணியை சிவப்பாக பூசிக்கொள்ளுகின்ற மரபு பெண்களுக்கு இந்த சமூகம் கொடுத்தது. காரணம், ரத்தத்திற்கும் அவளுக்கும் பிரசவத்திற்கும் அவளுக்கும் பிள்ளை பேருக்கும் அவளுக்கும் ஆழமான தொடர்பு உண்டு. அதனால் சிவப்போடு எங்களுக்கு எப்பொழுதும் ஒரு தொடர்பு இருக்கும் என்பதற்காக. போற போக்கில் பொம்பளை பிள்ளைங்களை கிண்டல் பண்ணிட்டே இருக்கிறீங்க. இன்னொரு விஷயம் சொல்றேங்க. எங்க அம்மா சொன்னாங்க ஒரு வாட்டி, எங்களுக்கு எனக்கு ஒரு அண்ணன், ஒரு அக்கா, ஒரு தம்பி, ஒரு தங்கச்சிங்க. நான் நடுவுல மூன்றாவதா பிறந்த பெண் பிள்ளை. இன்றளவும் நான் என்னுடைய தாயாருடன் தான் இருக்கிறேன். எல்லாரும் கேட்பாங்க, உங்க அம்மா உங்களோட தான் இருக்காங்களா? நான் எப்பொழுதும் அவர்களுக்கு சொல்லுவது, எங்க அம்மா என்னோட இல்ல, நான் தான் என் அம்மாவுடன் இருக்கிறேன். மகிழ்ச்சியை தருவது யார், பெருமையை தருவது யாருன்னு சொன்னீங்கல்ல. குழந்தை பிறந்த உடனே பெற்ற தாய் வந்து சந்தோஷப்படுவாளாம், ஆம்பளை பிள்ளை பிறந்த உடனே. உங்களுக்கு எப்படி தெரியும்? சொல்லுவாங்க, நீங்க சொல் புத்தியை வைத்து பேசுகிறீர்கள், நான் அனுபவத்தில் பேசுகிறேன். பிள்ளை பிறக்கின்றது என்று சொன்னால் எல்லா தாய்க்கும் பிள்ளைதான். அது ஆண்களுக்குத்தான் ஆண் பிள்ளை பெண் பிள்ளை என்கின்ற பேதம். தாய்க்கு ஒருபோதும் ஆண் பிள்ளை பெண் பிள்ளை என்கின்ற பேதம் இருப்பதே கிடையாது. இன்னொரு ஒரு விஷயத்தை எங்க அம்மா சொல்லுவாங்க, ஆம்பளை பிள்ளை பிறந்தாலும் சோகம்தான், பொம்பளை பிள்ளைய பெற்றாலும் சோகம்தான். ஏமான்னு கேட்டேன். பொம்பளை பிள்ளைய பெற்றுட்டா கல்யாணம் பண்ணிட்டு வேற வீட்டுக்கு போயிடுவாங்க, இந்த சோகமா? பின்ன ஆம்பளை பிள்ளைக்கு என்ன சோகம் அப்படின்னு கேட்டேன். போக மாட்டாங்கிற சோகம் தான். புரியுதா? அதாவது முள்ளில் படுக்கையிட்டு கண்ணை மூட விடாதிருக்கும் பிள்ளை குலமடியோ என்னை பேதமை செய்ததடி என்று எழுதினான் கண்ணதாசன்.
குழந்தைகள் எப்பொழுதும் குழந்தைகள் பெற்றோர்களுக்கு ஒரு ஒரு விதமான இன்பமும் பெருமையும் சேர்த்து தரக்கூடிய ஒரு இன்ப வழி. இதில் ஆண் குழந்தையா பெண் குழந்தையா என்று நீங்கள் கேட்கின்ற பொழுது நான் ஒரு விஷயத்தை சொல்றேன். இந்த இந்த அணியில நானும் சாந்தாமணி அவர்களும் பேசுவதற்கும் அங்கே சிவகுருநாதரும் மோகனசுந்தரம் அவர்கள் பேசுவதற்கும் நடுவில் இருக்கக்கூடிய ஒற்றை வித்தியாசம் என்ன தெரியுமா? பெண் பிள்ளைகளாக நாங்கள் பிறந்து வாழ்ந்து உயிரை தக்க வைத்து குடும்பத்தில் இருப்பது என்பது ஆயிரம் ஆண்டு கால போராட்டம். அவ்வளவு சீக்கிரமாக எங்களை பிறக்கவே விடலை, எங்களை வாழவே விடலை. அதுக்கப்புறமா தானே நாங்க உங்களுக்கு பெருமையை சேர்க்கிறது. எவ்வளவு சிரமம், பெண் பிள்ளை பிறந்தாலே கொன்றுவிடக்கூடிய காலகட்டத்தை எல்லாம் பெண் குழந்தைகள் சந்தித்திருக்கிறோமே தவிர ஆண் குழந்தைகளுக்கு அப்படி என்றால் என்ன என்று தெரியுமா? எவ்வளவுதான் தன்னுடைய பெற்றோர்களுக்கு பாரமாக இருக்கிறோம் என்று சொல்லி சொல்லி வளர்த்தாலும் தாய் தந்தை என்றாலே அவர்களுடைய மானத்திற்காக தான் போன வீட்டில் எவ்வளவு துன்பப்பட்டாலும் அந்த துன்பத்தை சகித்துக் கொண்டு வாழக்கூடியவர்கள் ஆண்களாக இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை. பெண்கள் அந்த வாழ்க்கையை வாழ்கிறோம் என்பதற்காக சொல்லுகிறேன், நாங்கள் பெற்றோருக்கு பெருமை சேர்க்கிறோம். பாருங்களேன், அப்பா பேரு பையனுக்கு இருக்குன்னா அப்பா பேர் வேற பையன் பேர் வேற. தசரத ராமன் நீங்க சொல்லிக்கலாம், கோகுல கிருஷ்ணன் நீங்க சொல்லிக்கலாம், நந்தகோபன் அப்படின்னு நீங்க சொல்லிக்கலாம். ஆனா பெண் எப்படி தெரியுமா? அப்பாவுடைய பேரோட தான் எங்க பேரே அடையாளம். நான் இப்படி சொல்றேன், நீங்க எப்படி வேணாலும் நினைச்சுக்கங்க. இன்னி அளவுல கூட நான் என் பாஸ்போர்ட்ல இமாமுதீன் ஷா ஜமால் பர்வீன் சுல்தானா தான், எங்க அப்பாவுடன் தான் என் பெயரை நான் வைத்திருக்கிறேன். தக்ஷனின் மகள் தாட்சாயினி, ஜனகனின் மகள் ஜானகி, துரோபதன் மகள் திரௌபதி, கேகேயன் மகள் கைகேயி. நீங்க ஒரு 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 ஆண் பேர் அப்படி சொல்லுங்க பாப்போம். நாங்கள் பெற்றோரினுடைய பெயரை எங்களுடைய பெயரில் சேர்த்து கொண்டு நாங்கள் பெருமைப்பட வாழ்கிறோம். அதற்கு பிறகு புகுந்த வீட்டிற்கு போய் அவர்களுக்கு பெருமை சேர்க்கின்ற அளவிலும் வாழ்ந்து திளைக்கிறோம் என்றால் உங்களை விட இரட்டிப்பு வேலைகளில் செய்து குடும்பத்தை காக்கக்கூடியவர்கள் பெண்களாக இருக்கிறோம். நகரத்தாருங்கிறதுனால சொல்றேன். கண்ணகின்ற ஒரு பெண் இருக்கிறா, அவதான் இந்த தமிழ்நாட்டின் அடையாளம். சீதா அம்மா அவங்க வடநாட்டுல இருந்து வந்தவங்க, பெருமைக்குரியவங்க தான். ஆனா நம்ம ஊர்ல நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய நம்மளை பெற்ற தாய் கண்ணகி, அவ நகரத்தார் சமூகத்தை சார்ந்தவர். தன்னுடைய மானம், தன்னுடைய வாழ்க்கை எதுவாக இருந்தாலும் அமைதியா உட்கார்ந்து இருந்துச்சுங்க அந்த பொண்ணு. பெருமை சேர்க்கிறதுனா என்னன்னு நினைக்கிறீங்க? நீங்க சொல்லுங்களேன், இவ்வளவு சொன்னீங்கல்ல ஆம்பளைனா பெருமை சேர்க்கிறான், என்ன பண்ணீங்க? நாங்க என்ன பண்ணோம்னு சொல்றேன். அந்த பொண்ணு உட்கார்ந்து இருக்கு, கணவன் இல்ல, அந்த கேவலத்துல, சாரி அந்த கோவலன்.
தெரியாமையா வந்தது.
எதுக்குங்க அந்த ஆளுக்கு காலு இருக்கிறதுனால தானே போனான். அந்த அம்மா உட்கார்ந்து இருக்குங்க. ஒருத்தங்க வந்து சொல்றாங்க, நீ சூரிய குண்டத்தையும் சோம குண்டத்தையும் போய் நீராடினால் உன் கணவன் திரும்பி வருவான், அது மன்மதனுக்கு உரிய அந்த அருள் உனக்கு கிடைக்கும்னு சொல்றாங்க ஒரு பெண் கிட்ட. ஒரு பெண்ணுக்கு பெருமை எது தெரியுமா? அவள் வாழ்ந்த சமூகத்திற்கு அவள் தருகின்ற பெருமை எது தெரியுமா? காமத்தினால் அல்ல குடும்பம் நடத்துவது, குடும்பம் நடத்துவது பண்பாட்டினால் என்பதனை தூக்கி நிறுத்தி அந்த பெண் சொன்னால், வீடு அன்று பெருமை அல்ல, நான் அப்படி போய் மன்மதனை வழிபட்டு என் கணவனோடு சேர வேண்டிய அவசியம் எனக்கு கிடைக்க கிடையாது. நான் பண்பாட்டிற்குரிய ஒரு பெண், குடும்ப நலம் வேண்டும் என்றால் அவர் வரட்டும், அதன் வரைக்கும் நான் காத்திருப்பேன் என்று சொல்லி கற்புக்கரசியாக திகழ்ந்த கண்ணகி பிறந்த வீட்டிற்கும் சென்ற வீட்டிற்கும் பெருமை சேர்த்தவள். இப்படி சொல்றேங்க, எங்களால தாங்க முடியும், உங்களால முடியாது. பெருமை சேர்க்க உங்களால முடியாது. பாயிண்ட் எல்லாம் சொல்லி கொடுக்க கூடாது இப்போ, சரியா? உங்களால முடியாது, எங்களால தான் முடியும். ஏன் தெரியுமா? எங்களை போல முழுமையாக சரணடைதல் என்பது ஆண்களிடத்தில் கிடையாது. நீங்கள் பெருமைக்குரியவர்கள், நாங்கள் உங்களுக்கு பெருமையை தரக்கூடியவர்கள். இதுதான் இந்த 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 தீர்ப்பினுடைய இந்த நடுவரா நீங்க உட்கார்ந்து எங்களுக்கு நீங்க தீர்ப்பு கொடுக்கிற நீங்க, நாங்கள் உங்களிடத்தில் மிகுந்த மிகுந்த வேட்கையுடன் கேட்பது இதுதான். நாங்கள் பெருமைக்குரியவர்கள் இல்லை, பெருமையை சேர்ப்பவர்கள், பெருமையை தருகின்றவர்கள். அதனால் எங்களை நாங்களே கரைத்து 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 தீபமாக ஒளி வீசக்கூடியவர்களாக நாங்கள் இருக்கிறோம் என்பதற்காக சொல்லுகிறேன். இறைவனை அடைய வேண்டும் என்றால் கூட நீங்கள் ஆணாக நின்று இறைவனை அடையவே முடியாது. நீங்கள் பெண்ணாக மாறினால் ஒழிய, பெண்ணினுடைய மனதை நீங்கள் அடைந்தால் ஒழிய இறைவனை அடைய முடியாது என்பதனை தேவாரத்தில் திருவாசகர் திருநாவுக்கரசர்.